இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேமிலியாக ஒரு டூர் போகலாம் அப்படின்னு கிளம்பி போய் வால்பாறையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு திரும்பி வர வழியில் மருதமலையை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டாங்க. சரி, மருதமலையை கூட நம்ம கூட நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கோம், ஆனால் போனது இல்லையே, அதோட அனுபவம் எப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டாங்க. எல்லாருமே கிளம்பி காலையிலேயே போயிட்டாங்க. நான் மட்டும் லைட்டாக பார்ட்டி டிங்கிலாம் போட்டு நல்லா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிவிட்டு சூப்பராக போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். கடைசியாக நானும் ஹஸ்பண்ட் லட்சு மட்டும் தாங்க மீதியாக இருந்தேன். சுஜனை கூட தூக்கிட்டு போயிட்டாங்க. சரி, நானும் வந்து அவங்க கூடவே கிளம்பி போகலாம், பொறுமையாக போகலாம், நல்லா ரிலாக்ஸாக எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு போகலான்னு தான் நான் நினச்சேன். ஆனால் படிக்கட்டு ஏறும் போது தான் தெரிஞ்சுது, ஐயோ நம்ம எப்படி இந்த படிக்கட்டை ஏற போகிறோன்ட்டு. நல்ல வேலைங்க, நான் சுடிதார் போட்டுன்னு வந்தேன், சாரீலாம் கட்டியிருந்தா ஒரு நாலு படிக்கட்டு கூட சேர்ந்தா போல் நான் நான் ஏறி இருக்க மாட்டேன். அந்த அளவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன் நம்ம போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு சாமி வந்தது. அது வந்த உடனே ஆ வந்துருச்சு வந்துருச்சுன்னு சொன்னாங்க. நான் கூட ரொம்ப சந்தோஷப்பட்டேன், அப்பா நம்ம ஒரு வழியாக ஏறி வந்துட்டோம் போலன்னு. ஆனால் அப்போ தான் தெரிஞ்சது, இது முதல் மண்டபம் மட்டும், ஏகப்பட்ட மண்டபத்தை தாண்டி தான் நம்ம அந்த சாமியை போய் பார்க்க முடியுமா. எனக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே ஏன்டா நம்ம வந்தோம், திரும்பி வீட்டுக்கே போயிடலாமா அப்படி கூட தோண ஆரம்பிச்சதுன்னா பாருங்களேன். அந்த காடும் அங்கே இருந்த படிக்கட்டும் பார்க்கவே எனக்கு ஐயோ இன்னும் எவ்வளோ தூரம் தான் இந்த கோயில் இருக்குது தெரியலையே அப்படின்னு ஒரு கட்டத்துக்கு மேலே கொஞ்சம் கடுப்பாக கூட ஆயிடுச்சுன்னா பாருங்களேன். இருந்தாலும் எல்லாரும் வந்து உன்னால் இதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நம்மளுக்கு தான் யாராவது அந்த மாதிரி முடியாதுன்னு சொன்னால் கோவம் வந்துடுமே, அதனால் இதெல்லாம் முடியாது, நம்ம போயே ஆகணும்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி முற்றி பார்த்தா அங்கே ஒரு புளிய மரம் இருந்தது. அந்த புளிய மரத்தில் இருக்கிற ஒரு துளிர் எடுத்து அப்படியே வாயில் போட்டு மென்னுக்கிட்டே போனோன்னா பாருங்களேன், பார்க்குறவங்களாம் என்ன பைத்தியம்னு கூட நினச்சிட்டாங்க. இருந்தாலும் எனக்கு என்ன அதை பற்றி கவலை, நம்மளுக்கு என்ன முக்கியம், நம்மளுக்கு வாய்க்கு ஏதாவது புளிப்பாக சாப்பிட்டுக்கிட்டே போனால் நம்ம சீக்கிரமாக ஏறிடலாம் அப்படின்னு நான் நினச்சேங்க. அதே மாதிரி தான் ஏற ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு மேலே எனக்கு அந்த ஆக்சிஜன் லெவலே பத்தலைன்ற மாதிரி அந்தளவுக்கு டயர்ட் ஆகிடுச்சு. இருந்தாலும் ஹஸ்பண்ட் பூஸ்ட் கொடுக்குற மாதிரி ஏறு உன்னால் முடியும் முடியும்னு சொல்லிகிட்டே இருந்தார். பாவம் அந்த மனுஷனுக்கு தெரில நான் ஏற மாட்டேன்றது. இருந்தாலும் அவரோட நம்பிக்கைக்காக நானும் சரி ஏறிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி போயிட்டு இருந்தேன்.
அதுக்கு
அப்புறம் ஏன்னா ஒரு வழியாக ஒரு இடத்துல ஒரு சாமியை பார்த்த உடனே தான் மனசுக்கு நிம்மதியாச்சு. அப்பாடா நம்ம கிட்ட வந்துட்டோம்டா சாமி அப்படின்னு சொல்லி நல்லா அங்கேயே ஒரு சின்னதாக ஒரு அர்ச்சனையை போட்டு இவ்வளோ தூரம் என்னை கொண்டு வந்து விட்டுட்டியே அப்படின்னு ஒரு நன்றியும் சொல்லிட்டு அந்த பாறைக்குள்ளேருந்து வெளியே வரும்போது ரொம்பவே அழகாக இருந்ததுங்க அந்த இடம். அதுக்கப்புறம் என்ன மறுபடியும் படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மேலே ஏற ஆரம்பித்தேன். ஏற ஆரம்பித்த உடனே இன்னும் எனக்கு மூச்சு வாங்க ஆரம்பிச்சது. என்னை பார்த்துட்டு லட்சுமாக்கும் ரொம்பவே மனசு கஷ்டமாயிடுச்சுங்க. என் கூடவே என் கையை பிடிச்சிட்டு நடந்து வந்துட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்கே என்னோட கஷ்டம் தாங்க முடியல போல். அவங்க அப்பா சீக்கிரம் நட சீக்கிரம் நடன்னு சொன்ன உடனே லட்சுமா ஒரு முறை முறைச்சாங்க பாருங்க. அதை பார்க்கும்போது எனக்கு அப்போதாங்க ஒரே சிரிப்பு. அந்த சோகத்துலேயும் லட்சுமா முறைச்சது தான் எனக்கு ஒரு சந்தோஷம் வந்து அதுவே ஒரு புத்துணர்ச்சியாக மாறி நான் படிக்கட்டு ஏற ஆரம்பிச்சிட்டேன்னா பாருங்களேன், செம்ம சந்தோஷம். என்னதான் நம்ம வாழ்க்கையில் ஆயிரம் பெரிய விஷயம் நடந்திருந்தாலும் நம்மளுக்காக இந்த மாதிரி ஒரு சின்ன ரெண்டு விஷயங்கள் நடக்கும்போது அதெல்லாம் ரசித்து பார்க்கும்போது தாங்க அந்த சந்தோஷமே நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி இன்னைக்கு நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன்னா பாருங்களேன். அதுக்கப்புறம் என்ன, லட்சுமாவோட அந்த அன்பை பார்க்கும்போதே எனக்கு ரொம்பவே மனசுக்கு நிறைவாகி ஒரு வழியாக நாங்கள் கொஞ்சம் கிட்டவே வந்துட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாங்காய், நெல்லிக்காய், வாட்டர் மெலான், வெள்ளரிக்கான்னு ஏகப்பட்ட காய்ங்களை சும்மா பீஸ் பீஸாக போட்டு அதில் உப்பு மிளகாத்தெல்லாம் போட்டு அப்படியே கா ஷோக்கு வச்சுருந்தாங்க. பார்த்த உடனே எடுத்து நம்ம வாயில் போட்டுக்கணும்னு தோணுச்சுன்னா பாருங்களேன், காசு கொடுக்கலன்னா கட்டி வச்சுருவாங்களோ அப்படின்ற பயத்தில் நானும் என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் இதுக்கு மேலே நடந்து வரணும்னா எனக்கு மாங்காய் வாங்கி கொடுங்கன்னு சொன்னேன். அப்படியே ஒரு மாங்காவையும் வாங்கி கொடுத்துட்டு ஜில்லுன்னு இருக்க வாட்டர் மெலானும் நான் வாங்கிக்கிட்டேன். நானும் லட்சுமா ரெண்டு பேருமே வாங்கின அந்த மாங்காவையும் வாட்டர் மெலானையும் எடுத்துக்கிட்டு நம்ம படியேறி முடிக்கிற வரைக்கும் இதுதான் நம்மளுக்கு சாப்பாடுன்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் நடக்க ஆரம்பித்தோங்க. லட்சுமா குத்தி குத்தி சாப்பிட்ற அழகு, கிளி வந்து கொய்யா பழத்தை சாப்பிட்ட மாதிரி அவ்வளோ அழகாக இருந்ததுன்னா பாருங்களேன். அதுக்கப்புறம் என்ன, நானும் லட்சுமாவும் இதுக்கு மேலே நம்ம சாப்பிட்டே நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டோம். அந்த பாறையில் வேடிக்கை பார்த்துட்டே சாப்பிட்டது எங்களுக்கு ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சுன்னா பாருங்களேன். ஒரு கட்டத்துக்கு மேலே ஹஸ்பண்டு இதுக்கு மேலே இங்கே உட்கார முடியாது கிளம்புங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போய் வேறு இடத்துல உட்காந்து பார்த்தா திரும்பி பார்த்தா பஸ்ஸு வருது. அது நான் ஏறும் போது நான் போக ஆரம்பிச்சதுங்க. நான் பாதி தூரம் கூட வரல, அதுக்குள்ளே அந்த பஸ்ஸு திரும்பியே வந்துருச்சு. அதை பார்த்த உடனே மனசே கஷ்டமாயிடுச்சுன்னா பாருங்களேன். சொல்லிட்டேன் ஹஸ்பண்ட் கிட்ட, இந்த பஸ்ஸில் என்னை ஏற்றி விட்டுருந்தா நேரத்துக்கு நான் கீழே இறங்கி போயிட்டுருப்பேனே, ஏன் இந்த மாதிரின்னு கேட்டதுக்கு ஏறினா தான் உடம்பு குறையும்ட்டாரு. நம்மளுக்கு எதில் வீக் பாயிண்ட்டோ அதில் தாங்க அவர் அடிச்சிட்டாரு. சரி ஓகே, நம்ம உடம்பு குறையுது அது வரைக்கும் பெரிய விஷயம் நினச்சிக்கிட்டு நானும் லட்சமாவும் மறுபடியும் நடராஜர் சர்வீஸாக ஆரம்பிச்சிட்டோம். என்ன அப்பப்போ லைட்டாக கோவம் வந்தாலும் அந்த கோவத்தை நான் காட்டலைங்க. நம்ம லட்சுமாவே அவங்க அப்பா கிட்ட போப்பா நடக்கவே முடியலன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டாங்க. இருந்தாலும் லட்சுமாவே சமாளிச்சுக்கிட்டேன். அப்படியே நானும் அவளும் அதை சாப்பிட்டுக்கிட்டே மேலே ஏற ஆரம்பிச்சோம். அப்புறம் என்ன, வாங்கி கொடுத்த மாங்காவும் வாட்டர் மெலானும் காலி ஆக ஆக இன்னும் எங்களுக்கு கஷ்டம் தெரிய ஆரம்பிச்சுது. ரோட்டில் அந்த வண்டி போகிறத பார்த்து இன்னமும் மனசு வேதனைப்பட்டுச்சுன்னா பாருங்களேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் மறுபடியும் படி ஏறலான்னு பார்த்தா படி எல்லாமே ரொம்ப நெட்டாக இருக்குது. ஐயோ இது என்னடா வம்பா போச்சுன்னு பார்த்துட்டு நானும் லட்சமாக கொஞ்சம் உஷாராகவே மேலே ஏறினோங்க. ஏற ஏற அங்கே நிறைய ஆடுங்களாக இருந்தது. அந்த ஆடை பார்க்கும்போது நம்ம கூட இந்த மாதிரி ஒரு ஆடாக பிறந்திருக்கலாமான்னு யோசித்தேன். நம்மளாம் ஆடாக பிறந்திருந்தா எப்போ கசப்பு கடைக்கு நம்மளை தூக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. நல்ல வேளை நம்ம மனுஷங்களாவே பிறந்துட்டோம், இதே மாதிரி நம்ம மனுஷனாவே இருந்துருவோம் அப்படின்னு மனசை தேத்திக்கிட்டு நானும் லட்சுமாவும் அந்த ஆட்டுக்குட்டிங்களை பார்த்துக்கிட்டே நடக்க ஆரம்பித்தோம். ஒரு சூப்பரான விஷயம் என்னென்னா, அந்த படிக்கட்டு ஃபுல்லாகவே நல்லா சாணியால் போட்டு மொழுவி ரொம்பவே மஞ்சள் கலரில் ரொம்ப அழகாக பார்க்க சூப்பராக இருந்ததுன்னா பாருங்களேன். ஒரு வழியாக நாங்கள் மேலே ஏறி வந்துட்டோங்க. வந்த உடனே எங்கே போய் நிற்கிறது எங்கே போய் நிற்கிறதுன்னு ஒரே ஆர்வத்தை தூண்டி அதுக்கப்புறம் ஒரு வரிசையில் போய் நின்னோம்.
அந்த
வரிசையில் போய் நான் நிற்கிறதுக்குள்ளே உடம்புல இருக்க தண்ணியெல்லாம் வேர்வையாக வெளியே வந்துடும் போலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு வரிசையில் போய் நிற்கிறதுக்குள்ளே அதுக்கு முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு படிக்கட்டு வந்தது பாருங்க. அதை ஏறுறதுக்குள்ளே நான் பட்ட பாடு, அங்கேருந்து அவ்வளோ தூரம் படிக்கட்டு ஏறி வந்தது கூட கஷ்டமா இல்லை, இந்த ஒரு இருபது படிக்கட்டு ஏறுறதுக்கு தாங்க ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா அதில் க்யூ வேற நின்றுட்டு இருந்தாங்க, ஏகப்பட்ட பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ தான் புரிஞ்சுது நம்மலாம் ஒன்றுமே இல்லை, அவங்கெல்லாம் எப்போ எவ்வளோ நேரம் நின்று இருப்பாங்கன்ட்டு. ஒரு வழியாக படிக்கட்டுலேருந்து அப்படியே மூவ் ஆக மூவ் ஆகி போயிட்டு நம்ம கடைசியாக சாமியை பார்த்துட்டு வந்துட்டோங்க. வெளியே வரும்போது தான் முகத்தில் சந்தோஷமே தெரிஞ்சுது. அந்த சந்தோஷத்தில் நம்ம முகம் கொஞ்சம் பளிச்சுனாவும் தெரிஞ்சுது.
பரவாயில்ல.
ஒரு வழியாக இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம படிக்கட்டு ஏறி வந்தது அந்த சாமியை பார்க்க தானே. அதை பார்த்ததுல மனசுக்கு ரொம்பவே சந்தோஷங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கீழே இறங்கி வரலான்னு பார்த்தா அங்கே நிறைய பொங்கல் புளியோதரைன்னு ஏகப்பட்ட ஐட்டம் கொடுத்துட்டு இருந்தாங்க. காசு கொடுத்து வாங்கி எனக்கு வாங்கி கொடுத்து தான் ஆகணும்னு நானும் லட்சுமான்னு அடம் பிடிக்க அவங்க அப்பா ஒரு வழியாக எப்படியோ வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாருங்க. என்னதான் காசு கொடுத்து வாங்கினாலும் ஓசியில் தர அந்த பிரசாதம் வேற லெவலில் இருக்குமே. அதையும் நம்ம விடலையே, குடு குடுன்னு ஓடி போய் வரிசையில் நின்று வாங்கிட்டோம்ல. வாங்கினதெல்லாம் நான் படிக்கட்டுலேருந்து இறங்க கூட மாட்டேன், இங்கேயே சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு ஆடு மேய்ஞ்சாலும் பரவாயில்ல குரங்கு வந்தாலும் பரவாயில்ல நான் உட்காந்து சாப்பிட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். என்னை பார்த்து எல்லாருமே உட்காந்துட்டாங்க. நம்ம லட்சுமா நானும் சாப்பிட்டு தான் போவேன்னு உடனே பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி குழந்தையோட பசியை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அப்படியே அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் ஒரு வழியாக கீழே இறங்கி வந்தோங்க.
நம்மளுக்கு
படிக்கட்டு ஏறும் போது தான் கஷ்டமாக இருக்கும், இறங்கும் போது ஈஸியாக இருக்கும்னு நினச்சிட்டு வந்த நான் இறங்கும் போதும் எனக்கு கஷ்டமாக தான் இருக்குன்றது அப்போ தாங்க புரிஞ்சுது. நம்ம லட்சுமா என்னடான்னா போகும்போதும் டயர்டாகலை, வரும்போதும் டயர்டாகலை. நாங்கள் வாங்கி கொடுத்த ஸ்நாக்ஸ் டப்பாவை தூக்கிட்டு சும்மா ரெண்டு ரெண்டு படிக்கட்டாக குதிச்சு குதிச்சு ஓடி வராங்க. இந்த மாதிரி சின்ன பிள்ளையாவே நம்மளும் இருந்திருக்கலாம் போல். உடம்புலாம் ஏறாமல் ரொம்ப ஒல்லியாக அழகாக சமத்தா செம க்யூட்டாக ஓடி வந்தாங்க. அதை பார்க்கும்போது ஆசையாக தான் இருக்குது. ஆனால் நம்மளால தான் ஒல்லியாக முடியலையே. அப்புறம் என்ன, அங்கேருந்த தாத்தா அவங்ககிட்டலாம் போயிட்டு இல்லை நம்ம லட்சுமா காசுலாம் கொடுத்துட்டு வந்தவொடனே அவங்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷப்பட்டு நம்ம லட்சுமாவுக்கு ஆசீர்வாதம் பண்ணி விபூதிலாம் வச்சு விட்டாங்க. அதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு வர வழியில தாங்க இந்த ஒரு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமான ஒரு விஷயம் நடந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மரத்துங்களில் நிறைய தொட்டிலும் கயிறுங்களும் கட்டி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகலைன்னு இந்த மாதிரி கட்டியிருக்கிறத பார்த்தா நம்மளுக்கு மனசுக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்தது. இவங்களுக்காக நம்ம என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சரி இவங்களுக்காக நம்ம ஒரு தொட்டில் வாங்கி கட்டலாமே, அது மூலமாக கண்டிப்பாக யாருக்காவது ஒருத்தருக்கு நல்லது நடந்தால் கூட அது நம்மளுக்கு பெரிய சந்தோஷம் தானே. அதனால் நான் இதை பண்ணலான்னு முடிவு பண்ணவொடனே எல்லாருமே வந்து இதெல்லாம் நீ பண்ணக்கூடாது, அப்படிலாம் நடக்குமா அப்படின்னு கேட்டாங்க. நம்மளோட நம்பிக்கை எதுவாக இருந்தாலுமே கண்டிப்பாக நடக்கும்னு நான் இதை முயற்சி பண்ணி கட்டியிருக்கேன். கண்டிப்பாக விஷயம் நான் பண்ணதான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது.
இந்த மாதிரி ஒரு.
நான் நம்புறது உண்மைனா நீங்களும் நம்புனீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you, bye.